வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மோர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி கட்டணங்களில் மாற்றமா? வெளியான அறிவிப்பு. நவம்பர் 4 நள்ளிரவுடன் தனியார் வகுப்புகளுக்கு தடை. செம்மணியை மீண்டும் புதைக்க இடம் கொடுக்காதே, சம உரிமை இயக்கத்தினர் யாழில் போராட்டம். லசந்த விக்ரமசேகர கொலை, துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிப்பு. ரஜரட்ட பல்கலை பேராசிரியர்களின் வேலை நிறுத்தம் தீவிரம். வடக்கு கிழக்கில் தமிழ் முஸ்லிம் நட்புறவை கட்டியெழுப்ப விசேட கலந்துரையாடல். போலீஸ் திணைக்களத்தின் நிர்வாக பதவிகளில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு. வீட்டில் அதிக சத்தமாக பாட்டு போட்ட இளைஞன் படுகொலை, இலங்கையில் பயங்கரம். ஆழ்கடலில் பல நாள் மீன்பிடி படகு சுற்றி வளைப்பு, 6 பேர் கைது.
எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டிருந்தாலும் முறையான ஒழுங்குமுறை இல்லாத காரணத்தினால் முச்சக்கர வண்டிகளுக்கான கட்டணங்களில் எந்தவித திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர கருத்து தெரிவிக்கையில், லங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒக்டேன் 92 பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலையை 5 ரூபாவால் குறைத்திருந்தாலும் அதன் பயன் நுகர்வோருக்கு சென்றடையாது என்று குறிப்பிட்டார். நாங்கள் இந்த வழியில் 40க்கும் மேற்பட்ட வருடங்கள் வந்துவிட்டோம். மேல் மாகாண சபையின் இறுதி கட்டண தீர்மானம் என்ன? அதிகபட்சம் முதல் கிலோமீட்டருக்கு 100 ரூபாய், இரண்டாவது கிலோமீட்டருக்கு 85 ரூபாய். இந்த கட்டணத்தில் ஓட்டும் ஒரு நியாயமான தரப்பினர் உள்ளனர். சிலரிடம் கேட்டால் 100 ரூபாய்க்கும் ஓடுகிறோம் என்று சொல்கிறார்கள். பொதுமக்கள் குறை கூறுகிறார்கள். சுரண்டல் நடக்கிறது. நாங்கள் தொடர்ந்து நகைப்புக்குரியவர்களாக இருக்க தயாராக இல்லை. ஒரு வலுவான ஒழுங்குமுறையின் கீழ் விலை கட்டுப்பாடு செய்யப்பட்டால் அது ஒரு சட்டமாக மாறும். சுற்று வட்டாரத்திற்கு செல்வது முக்கியமல்ல. ஒரு நிலையான விலை சூத்திரத்தின்படி சரியான கட்டணத்தை சொல்லி மக்களுக்கு அதை தெரியப்படுத்தினால் தற்போதுள்ள அனைத்து மோசடிகளையும் சமன் செய்து இதை தொடர முடியும். இந்த முறையின் கட்டணத்தில் மாற்றமில்லை. அடுத்த முறை விலை குறைந்தாலும் அதிகரித்தாலும் திருத்தம் செய்ய மாட்டோம் என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை எரிபொருள் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டதை அடுத்து பேருந்து கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை தனியார் பேருந்துகள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன இதனை தெரிவித்தார். தற்போது நடைமுறையில் உள்ள கட்டணங்களுக்கு அமைய பேருந்து கட்டணங்கள் அறவிடப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவது எதிர்வரும் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பரீட்சை முடியும் வரை இந்த தடை அமலில் இருக்கும் என்று பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டு உயர்தர பரீட்சையானது நவம்பர் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி இன்றைய தினம் யாழ்ப்பாண நகர் பகுதியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி மனித புதைகுழியை மீண்டும் மூடி மறைப்பதை நிறுத்து உண்மையை வெளிப்படுத்து எனும் துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் இந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மேலும் அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமையை உறுதி செய், செம்மணியை மீண்டும் புதைக்க இடம் கொடுக்காதே, அனைத்து காணாமல் ஆக்கல்களுக்கும் இப்போதாவது நீதி வழங்கு ஆகிய வசனங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் சிங்கள மக்கள் பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று பிற்பகல் தந்தை செல்வா கலையரங்கத்தில் கருத்தரங்கும் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்ய துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் புத்தள கதிர்காமம் வீதியில் உள்ள காட்டு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த மோட்டார் சைக்கிளை நேற்று மாலை அந்த வீதியில் 16வது மைல்கல்லுக்கு அருகிலுள்ள காட்டு பகுதியிலிருந்து கண்டுபிடித்துள்ளது. கொலையை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் குறித்த மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் கெக்கிராவை பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயலிழந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் மோட்டார் சைக்கிளை காட்டு பகுதியில் போட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். மேலும் அவர்கள் தப்பிச் செல்லும் போது காட்டு யானையின் தாக்குதலுக்கும் இலக்காகி அதிலிருந்து தப்பியோடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட குறித்த மோட்டார் சைக்கிளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளுக்காக கதிர்காமம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர்.
ஓய்வூதியம் பெறும் ஆசிரியர்கள் மட்டக்களப்பில் இன்றைய தினம் சனிக்கிழமை போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு முன்னால் குறித்த போராட்டத்தை ஓய்வூதியம் பெறும் ஆசிரியர்கள் முன்னெடுத்தனர். ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் சமத்துவமான ஓய்வூதியம் வேண்டும், ஆசிரியர் சம்பள முரண்பாடு தீர்க்கப்படாமல் 28 வருடங்கள் கடந்துள்ளன, ஓய்வூதிய முரண்பாட்டை தீர்க்க அரசிடம் நீதி கோருவோம் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்றைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரிய மட்டக்களப்புக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ரஜரட்ட பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் அண்மையில் ஆரம்பித்திருந்த அடையாள வேலை நிறுத்தத்தை காலவரையறையற்ற வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை நியமிக்கும் செயல்முறையானது தற்போது குழப்பத்திலிருந்து அதிக குழப்பத்தை நோக்கி சென்றுள்ளதாக ரஜரட்ட பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிக்கப்பட்ட அடையாள வேலை நிறுத்தமானது தற்போதைய பதில் துணைவேந்தர் மற்றும் பதிவாளர் ஆகியோரின் தன்னிச்சையான சட்டவிரோதமான மற்றும் ஒழுங்கற்ற நடவடிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக கால வரையறையற்ற வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக ரஜரட்ட பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக நிர்வாக சபையின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி தற்போதைய பதில் துணைவேந்தரும் பதிவாளரும் இணைந்து புதிய துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்களை கோரி செய்தித்தாள்களில் விளம்பரம் வெளியிட்டுள்ளனர். இந்த தன்னிச்சையான மற்றும் சட்டவிரோதமான நிர்வாக செயல்முறை உட்பட கடந்த சில மாதங்களில் நிகழ்ந்த பல்வேறு அரசியல் தலையீடுகளுக்கு பின்னால் பதில் துணைவேந்தரே இருப்பதாக பல்கலைக்கழக பேராசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வடக்கு கிழக்கில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களிடையில் நட்புறவை கட்டியெழுப்பும் கலந்துரையாடல் இன்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்றது.
யாழ் தந்தை செல்வா கலையரங்கத்தில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாட்டில் இக்கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டு 35 வருட நிறைவை நினைவு கூறும் முகமாக குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் வடக்கிலிருந்து வெளியேறிய முஸ்லிம்கள் மீண்டும் தமது பிரதேசங்களில் மீள்குடியேற்றப்பட வேண்டும், தமிழ் முஸ்லிம் மக்களிடம் நல்லதொரு உறவு பாலத்தை கட்டியெழுப்புவதற்கு முஸ்லிம் மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் இரு தரப்பினரும் உறவை வளர்த்து கொள்ள இதய சுத்தியுடன் முன்வர வேண்டும் எனும் நோக்கில் இக்கலந்துரையாடல் இடம்பெற்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பெயரில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சியின் இளம் தலைவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கான விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர்.
அண்மையில் 14 அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 24 பேர் கொண்ட இளம் அரசியல் தலைவர்கள் குழு இந்தியாவிற்கு விஜயம் செய்ததன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாண விஜயம் அமைந்துள்ளது. இவ்விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொண்டு இளம் அரசியல் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட உள்ளது.
எங்களோடு ஒரு கலந்துரையாடல், அரசியல் சம்பந்தமான விடயங்களை கலந்துரையாட இருக்கிறோம். ஆக்கபூர்வமாக இந்த கலந்துரையாடல் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதைத் தொடர்ந்து புகையிரத வண்டியிலே காங்கேசன்துறைக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கே காங்கேசன்துறை துறைமுகத்தை பார்வையிடுவார்கள். பின்னர் பலாலி விமான நிலையத்தை பார்வையிடுவார்கள். அந்த இடைவெளியிலே அங்கே விடுபடாத காணிகளையும் கட்டாயம் கண்டே ஆக வேணும், அதையும் பார்வையிடுவார்கள். பின்னேரம் வேறொரு குழுவோடு இன்னொரு இங்கே வாழுகிற மக்களுடைய கதைகளை கேட்பதற்கான ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதிலே வேறு ஆட்கள் வந்து கலந்து கொள்வார்கள். நாளைய தினமும் அவர்களுக்கு சில நிகழ்வுகள் இருக்கின்றன.
யாழ்ப்பாண ஜஃப்னா லைப்ரரி முக்கியமான இடம், அதனை இன்றைக்கு பார்வையிட இருக்கிறார்கள். அப்படியாக இங்கே இருக்கிற விவகாரங்களை பார்ப்பதற்கும் இங்கே இருக்கிற மக்களோடு, மிகவும் விசேஷமாக மக்களோடு கலந்துரையாடலுக்குமாகத்தான் இந்த பிரயாணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் மிகவும் சுருக்கமாக இதை ஆங்கிலத்திலே சொல்லுகிறேன். அதன் பிறகு கம்பஹா மாவட்டத்து பாராளுமன்ற உறுப்பினர் திரு பிரசாத் சிறிவர்தன அவர்கள் சில கருத்துக்களை சொல்லுவார். எனது இடது பக்கத்திலே திருமதி கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கிரியலை அவர்கள் இருக்கிறார்கள். I warmly welcome all of you to this discussion. This is a follow-up of a training course that young political leaders from all the political parties in Sri Lanka, parties that are represented in Parliament, undertook to India for a 2-week study tour. Once they came back, there was a reunion in Colombo, and this thought arose there that they must come to the north.
Police திணைக்களத்தின் நிர்வாக பதவியில் மாற்றம் ஏற்படவுள்ளதாக போலீஸ் உள்வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தற்போது போலீஸ் மா அதிபருக்கு அடுத்தபடியாக உள்ள போலீஸ் நிர்வாக பதவியை மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்ரநாயக்க வகித்து வருகிறார். இருப்பினும் அண்மை காலத்தில் ஏற்பட்ட சில நெருக்கடியான சூழ்நிலைகள் காரணமாக அவர் அப்பதவியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக போலீஸ் உள்வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன அடுத்த போலீஸ் நிர்வாக பதவிக்கு நியமிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரால் வெற்றிடமாகும் மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிக்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஜீவ மேதவத்த நியமிக்கப்படவுள்ளார். இந்த இடமாற்றங்கள் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் ஒப்புதலுடன் மேற்கொள்ளப்படவுள்ளன. இது தொடர்பான அறிவிப்பு இன்று போலீஸ் மா அதிபரால் வெளிப்படும் எனவும் போலீஸ் உள்வட்டார தகவல்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளன.
காலி அகுங்கல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பத்தேகம பகுதியில் பெண் ஒருவர் கல்லால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த கொலை சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. அகுங்கல பாதைக்கம பிரதேசத்தைச் சேர்ந்த 43 வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கும் அவரது உறவினர் ஒருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த பெண் பலப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரான உறவினர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அகுங்கல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கேகாலை புலத்கோகுபிட்டிய பிரதேசத்தில் கத்தியால் குத்தப்பட்டு இளைஞன் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கேகாலை எந்துராபோல பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞனை கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தன்று கொலை செய்யப்பட்ட இளைஞன் தனது வீட்டினுள் உள்ள ஒலிப்பேழையை அதிக சத்தத்துடன் இயக்கியுள்ளார். இதன்போது அயல் வீட்டில் வசிக்கும் நபர் ஒருவர் ஒலிப்பேழையின் சத்தத்தை குறைக்குமாறு இளைஞனிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். இருவருக்கும் இடையிலான வாக்குவாதம் எல்லை மீறியதால் அயல் வீட்டில் வசிக்கும் நபர் இளைஞனை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் 72 வயதுடைய அயல் வீட்டில் வசிக்கும் நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புலத்கொகுப்பட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
போதைப்பொருள் தொகை ஒன்றை கடத்தி சென்றதாக சந்தேகிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்றுடன் 6 பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர்.
நாட்டின் மேற்கு பக்கமாக ஆழ்கடலில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது இந்த பல நாள் மீன்பிடி படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய குறித்த மீன்பிடி படகு தற்போது கரைக்கு கொண்டுவரப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தலைவர் முபாரக் மற்றும் அவரது தனிப்பட்ட சாரதி MM இர்ஷா ஆகியோர் எதிர்வரும் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
நேற்று லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட இவர்கள் இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தின் பதில் நீதிபதி AS Zakir முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ஒரு காணிக்குரிய அனுமதி பத்திரம் தயாரிப்பதற்காக கையூட்டலாக 5 லட்சம் ரூபாய் பெற்றதாக கூறப்படும் சம்பவத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குச்சவெளி இக்பால் நகர் பிரதேசத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டு நிலாவளி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டது. முல்லைத்தீவு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்ட பிரதேச சபை தலைவர் முறைப்பாட்டாளரின் காணியில் 20 பேஜ் நிலத்துக்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு ஆரம்பத்தில் 1,60,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு பின்னர் எஞ்சிய பகுதிக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக 5 லட்சம் ரூபாய் கோரி அதை பெற்றுக்கொள்ளும் போது லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டார்.
திருகோணமலை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை காலை சிரமதானம் மேற்கொள்ளப்பட்டது.
சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு இவ் சிரமதானத்தை ஏற்பாடு செய்திருந்தது. சிரமதான நிகழ்வில் முன்னாள் போராளிகள், போராளிகளின் குடும்பத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாவீரர் நாள் நினைவேந்தல் மாதத்தை முன்னிட்டு சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் தொடர்ந்தும் சிரமதானம் மேற்கொள்ளப்படவுள்ளமையால் அதில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கலந்து கொள்ள முடியும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மட்டக்களப்பு கோட்டை கல்லாரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வினாசி தம்பி பாலாபிஷேகம் அவர்கள் 31/10/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நைனாதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா தோணிக்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கணபதி பிள்ளை சிவசுப்பிரமணியம் அவர்கள் 31/10/2025 அன்று வவுனியாவில் காலமானார். யாழ்ப்பாணம் கப்பூதுவை பிறப்பிடமாகவும் ஆவரங்கால் சிவன் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வல்லிபுரம் நவலோகநாதன் அவர்கள் 30/10/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நவற்கிரி புத்தூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி துரைச்செல்வம் செல்லம்மா அவர்கள் 29/10/2025 அன்று நவற்கிரியில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.